கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாள்களில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த ராத்திரி வேளையில் தேவன் நம்மை ஆசீர்வதித்து பெருக செய்வார். அவர் நம்மை வழி நடத்துவார். எல்லா பலவீனதங்களிலிருந்தும் நம்மை விடுவிப்பார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து தேவனே உம்மை துதிக்க, ஆண்டவரே உம்மை ஆராதிக்க, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் உண்மையுள்ளவராய் நம்மை வழி நடத்துதவராய் கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு வந்திருக்கிற ஓரோ மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்தால் உம்முடைய தெய்வீக கிருபையால் நீர் வழி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். எல்லா பலவீனதைகள் மாற்றி கண்ணுநீரான சூழ்நிலைகள் மறையப்படட்டும் தேவனே. இனியும் வரவேண்ட மக்கள் எத்தனை வேகத்தில் இந்த மீட்டிங்குக்கு கடந்து வர நீர் கிருபை செய்யும். நாங்கள் வசனங்கள் தியானிக்க கடந்து செல்லுகிறேன். நீர் எங்களோடு கூட இரும் ஆண்டவரே. எல்லா கவலைகள் மறையட்டும், பலவீனதைகள் மறையட்டும். இந்த நாளுகளில் விசுவாசத்தோடு உம்முடைய வார்த்தைகளை கேட்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துதவராய் நம்மை ஓரோ நாளும் அதை விடுதலோடு சௌக்கியத்தோடு வழி நடத்துதவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். Mathew 15ஆம் அதிகாரம் അതിൻ്റെ 28-ാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். Mathew 15-ஆம் அதிகாரம் അതിൻ്റെ 28-ാമത്തെ വസനം. യേശു அவளுக்கு பிரதி உத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புதபடி உனக்கு ஆக கடவது என்றார். இங்கே ஒரு ஸ்திரீ, கனானிய ஸ்திரீ இயேசுவினிடத்தில் வருகிறார். நமக்கு இங்கே Mathew 15ஆம் அதிகாரம் അതിൻ്റെ 22-ാമത്തെ வசனத்தில் வாசிக்கும் போது அங்கே பார்க்க முடியும். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கனானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறார் என்று சொல்லி கூப்பிட்டார். இந்த ஸ்திரீ இயேசுவினிடத்தில் வந்து தன் மகள் பிசாசின் கிரியையால் ஒரு வியாதிஸ்தராய் இருக்கிறார் என்றும் அவள் கொடிய வேதனையோடு ஆயிருக்கிறார் என்றும் இயேசுவினிடத்தில் வந்து அதை சத்தமிட்டு கூப்பிடுகிறார்.
இயேசுவினிடத்தில் வந்து சொல்லி சத்தமிட்டு அதை அவள் கூப்பிடுகிறதை அங்கே பார்க்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, உன் வேவதாதிகள் மத்தியில், உன்னுடைய கவலைகளின் மத்தியில், உன்னுடைய கண்ணீரான சூழ்நிலைகளின் மத்தியில் நீர் இயேசுவுடைய பக்கத்தில் கடந்து வரட்டும். இயேசுவினிடம் கடந்து வந்து நாம் சத்தமிட்டு கூப்பிடட்டும். ஆண்டவர் உன்னுடைய அதை அந்த கூப்பிடுதல் ஆண்டவர் கேட்பார். இங்கே அந்த ஸ்திரீ, கானானிய ஸ்திரீ வந்து சொல்லுகிறார், இயேசுவே, என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறார், அவர் வியாதிஸ்தராய் இருக்கிறார், பிசாசின் கிரியையால் அதை என்னுடைய மகள் பிரச்சனையோடையாயிருக்கிறார், கொடிய வேதனையோடையாயிருக்கிறார், அவளுக்கு ஒரு விடுதலை கொடுக்கணுமே. அப்போ இந்த ஸ்திரீ இயேசுவை நம்பி இருக்கிறார். இயேசு விடுதலை கொடுப்பார் என்று அவள் விசுவசித்திருக்கிறார். இயேசு என்னுடைய மகளுக்கு ஒரு நல்ல விடுதலை அனுப்புவார் என்று விசுவாசத்தோட அந்த இடத்தில் கடந்து வந்திருக்கிறார். அந்த ஸ்திரீ வந்து சொல்லுத விஷயம், ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும். நாம் இந்த நாளுகளில் அநேகர் பிசாசின் கிரியைகளால் வியாதிஸ்தராய், பிரச்சனையோட, வலியோட, வேதனையோட அநேக ஆயிரங்களாயிருக்கிறார். அந்த மக்களுக்கு ஒரு விடுதலைக்காக நாம் இயேசுவினிடத்தில் கடந்து வரட்டும். அநேகர் பிரச்சனையோட ஆயிருக்கிறார். குடும்பங்களில் கவலையோட, கண்ணீரோட, பாரத்தோட அநேகராயிருக்கிறார். பிசாசின் கிரியைகளால் பாதிக்கப்பட்டு அநேகர் கொடிய வேதனையோட ஆயிருக்கிறார். ஏன் இந்த பிரச்சனை எனக்கு என்று சொல்லி அநேகர் அந்த பிரச்சனையோட ஆயிருக்கிறார். தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளுகளில் உன்னுடைய வேதனைகளை மாற்றி பிசாசின் கிரியைகளால் பாதிக்கப்பட்டு அநேகம் கொடிய வேதனையோடு நீ ஆயிருக்கும் போது உன்னுடைய அந்த வேதனைகளை மாற்ற இயேசு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இயேசு உன்னுடைய வேதனைகளை மாற்றுதவர். இயேசு உன்னுடைய பிரச்சனைகளை மாற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நமக்கு என்ன தேவையாய் இருக்கிறது? நாம் இந்த ஸ்திரீ கூப்பிட்டது மாதிரி நம்முடைய இயேசு நமக்கு அதை ஒரு விடுதலை கொடுக்கிற வரைக்கும் நாம் அவருடைய பக்கத்திலே உட்கார்ந்து கூப்பிடட்டும். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதியும், நீர் எனக்கு விடுதலை தாரும், நீர் என்னுடைய பிள்ளையை ஆசீர்வதியும், என்னுடைய பிள்ளைக்கு ஒரு விடுதலை கொடும், எனக்கு ஒரு விடுதல் தேவை என்று சொல்லி நாம் சத்தமிட்டு அதை ஆண்டவரோட பக்கத்தில் கடந்து வரட்டும். அவர் தாவீதின் குமாரன்.
அவர் நம்முடைய தகப்பன். அவர் நமக்கு விடுதலை கொடுக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த கானானிய ஸ்திரீ அவள் இயேசுவிடத்தில் வந்து வாயடைச்சு சும்மாவே நின்றது அல்ல. அங்கு வசனத்தில் பார்க்கும்போது அவள் சொல்லி சொல்லி அங்கே கூப்பிடுகிறாள். எல்லாரும் கேட்க கூப்பிடுகிறாள். என்னுடைய மகளுக்கு அந்த பிசாசின் கிரியைகளிலிருந்து ஒரு விடுதல் தேவை, நீர் அவளை குணமாக்கும். அப்போ அப்படி சொல்லும் போதுதான் இங்கே இயேசு சொல்லுகிறார். இயேசு அவளுக்கு பிரதி உத்தரமாக சொல்லுகிறார், ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ பெரிதான ஒரு விசுவாசம் வைத்திருக்கிறாய், நீ விரும்புதபடி உனக்கு ஆக கடவது என்று சொல்லுகிறார். அப்போ அந்த ஸ்திரீ பெரிதான ஒரு விசுவாசம் வைத்திருந்திருக்கிறார். அவள் யாரெல்லாம் அவளை துரத்தினாலும், யாரெல்லாம் அவளுடைய வாயை அடைக்க பார்த்தாலும் அவள் சத்தமிட்டு கூப்பிட்டுட்டே இருந்திருக்கிறார், என்னுடைய வியாதி குணமாகப்படும், எனக்கு இந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதல் வேணும், என்னுடைய மகளுக்கு ஒரு விடுதல் தேவையாயிருக்கிறார், அந்த மகளுக்கு பிசாசின் கிரியைகளிலிருந்து கொடிய வேதனையிலிருந்து ஒரு விடுதல் என் குடும்பத்தில் தேவையாயிருக்கிறார் என்று அவள் தெரிந்து சத்தமிட்டு கூப்பிடுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய விசுவாசம் பெரிதாயிருக்கட்டும். நாம் இயேசுவில் உள்ள விசுவாசத்தில் நாம் ஆயிருக்கட்டும். அதை நாம் விரும்புதபடியே நமக்கு ஆக கடவுது என்று சொல்லப்படுத ஒரு கர்த்தர் நமக்காக இருக்கிறார். நாம் விரும்புதபடியே நமக்கு ஒரு விடுதலை அனுப்புத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கொடிய வேதனை உன்னோடு கூட இருக்கலாம். கொடிய வேதனையோட நீ ஆயிருக்கலாம். அநேக பிரச்சனையோட, கவலையோட, கண்ணீரோட நீ ஆயிருக்கலாம். அந்த கவலைகளை மாற்ற, அந்த பிரச்சனைகளை மாற்ற இயேசு உண்மையுள்ளவராயிருக்கிறார். இங்கே 23வது வசனத்தில் வாசிக்கும் போது அவளுக்கு பிரதி உத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. இயேசு எந்த வார்த்தையும் சொல்லாமல் இவள் முதலாக வந்து சத்தமிட்டு கூப்பிடும் போது அங்க வந்து அவ்வளோ கெஞ்சி கேழ்ந்து கேட்கும் போதும் இயேசு ஒரு வார்த்தை கூட அங்க சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே என்று சொல்லுகிறார்.
சீஷர்கள் வந்து சொல்லுகிறார், இவள் சத்தமிட்டு கூப்பிடுகிறார், நம்மை பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறார். இவள் ஒரு நிமிஷம் கூட வாய் அடைத்து இருக்கிறது இல்லை, இவள் சத்தமிட்டு கூப்பிட்டுட்டே இருக்கிறார். உன்னுடைய விடுதல் கிடைக்கிற வரைக்கும், உனக்கு விடுதல் வருத வரைக்கும், உனக்கு சௌக்கியம் வருத வரைக்கும் நீ கூப்பிட்டுட்டே இருக்கட்டும். கர்த்தர் உனக்கு ஒரு விடுதலை அனுப்புவார். அவர் மன இரக்கம் உள்ள தேவனாய் இருக்கிறது. அவர் உன் குடும்பத்துக்கு அவர் உங்களுக்கு ஒரு விடுதலை அனுப்புத தேவனாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளை, இந்த ஸ்திரீ சத்தமிட்டு கூப்பிட்டுட்டே இருக்கிறார். இயேசு ஒரு வார்த்தையும் சொல்லாமல் அங்கே இருக்கிறார். சீஷர்கள் அதை பார்த்து சொல்லுகிறார், இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறார்களே என்று சொல்லுகிறார். இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். இயேசுவினோடு சொல்லுகிறார் சீஷர்கள், இவளை எப்படியாவது அனுப்பிவிடுங்க, இவளை அனுப்பிவிடும் என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளை, 24வது வசனம் வாசிக்கும் போது, அதற்கு அவர், காணாமல் போன ஆடுகள் ஆகிய இஸ்ரவேல் வீட்டாருக்கு அனுப்பப்பட்டேனே என்று, மற்றபடி அல்ல என்றார். இங்கே என்னை அனுப்பப்பட்டிருக்கிறது இஸ்ரவேல் வீட்டாருக்கு, இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு என்னை அனுப்பினாரே. எதுக்காக? காணாமல் போனதே, அதை போன ஆடுகளாகிய இஸ்ரவேலை தேடி நான் வந்திருக்கிறாரே என்று அங்கே சொல்லப்படுகிறார். அப்ப இந்த ஸ்திரீ கானானிய ஸ்திரீயாயிருக்கிறார். இவளிடத்தில் சொல்லுகிறார், நான் காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு அனுப்பப்பட்டேனே என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே 25வது வசனத்தில் அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். அங்கே கேட்கிறார், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கிறார். எனக்கு ஒரு உதவி தேவையாயிருக்கிறது. அப்போ இந்த நாளுகளில் நீ வேவலாதியோடு இருக்கலாம், வியாதியோடு இருக்கலாம், பிரச்சனையோடு இருக்கலாம். நீ சௌக்கியத்துக்காக இயேசுவினிடம் வந்து ஆண்டவரே எனக்கு ஒரு உதவி செய்யும் என்று சொல்லும் போது ஆண்டவரே என்னை விடுதலைக்குள்ளே கொண்டு வாரும் என்று சொல்லும் போது கர்த்தர் நம் குடும்பத்தில், நம் பிள்ளைகளில், நம்மே ஒரு விடுதலை அனுப்புவார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நம்முடைய இடத்தில் ஒரு விடுதலை அனுப்புகிற தேவனாயிருக்கிறது. அவர் நம்முடைய இடத்தில் ஒரு விடுதலை அனுப்ப உண்மையுள்ளவராயிருக்கிறது. அப்போ அவர் உண்மையுள்ளவராய் நமக்கு விடுதலை கொடுக்க முடிகிறவராய் இருக்கிறார் என்று ஞானும் நீங்களும் இந்த ஸ்திரீ புரிந்தது மாதிரி நாம் புரியட்டும். சில நேரத்தில் நம்ம சொல்லுவோம், ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்குமா? நாம் ஜெபிச்சா கர்த்தர் கேட்குமா? எனக்கு ஒரு விடுதல் அப்படியே கிடைக்குமா? இப்படிப்பட்ட சந்தேகங்கள் நம் வாழ்க்கையில் இருக்கிறார். இந்த சந்தேகங்கள் நம்மை கீழே கொண்டு போகுது. நாம் விசுவாசத்தோட இந்த ஸ்திரீ வைத்திருந்த அதே மாதிரி உள்ள பெரிதான விசுவாசத்தோட நாம் ஆகியிருக்கட்டும். இங்கே சொல்லப்படுகிறார், ஆண்டவரே எனக்கு உதவி செய், நீதான் உதவி செய்தவர், நீதான் எனக்கு உதவி செய்ய முடிகிற தேவன். அதை அவரை பணிந்து கொள்ளுகிறார். வேற யாராலும் என்னோட மகளுக்கு ஒரு விடுதலை கொடுக்க முடியாது, நீதான் எனக்கு என்னோட பிள்ளைக்கு விடுதலை கொடுக்கிற தேவன். சோ அவள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கிறார். எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொள்ளுவதை பார்க்கிறார். 26ஆவது வசனத்தில் அங்கே Mathew 15ஆம் அதிகாரம் അതിന്റെ 26ஆமത്തെ வசனத்தில் அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு கொடுக்கிறது நல்லதல்ல என்று சொல்லி அந்த நேரத்தில் இயேசு சொல்லுகிறார். அப்ப பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு கொடுக்கிறது அது நல்லதல்ல என்று சொல்லும் போது இந்த ஸ்திரீ அதற்கு அவள் சொல்லுகிறார், மெய்தான ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமானர்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றார். அப்ப எஜமானர்களுடைய மேஜைகளிலிருந்து வருத அந்த கிடைக்கிற அந்த அப்பத்தின் துணிக்கைகள் இந்த நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொல்லி இந்த ஸ்திரீ விசுவாசத்தோடு சொல்லுகிறார். ஆண்டவரே, நீர் எஜமானனாய் இருக்கிறார், நீர் எங்களுக்கு எஜமானனாய் இருக்கிறார். உன் மேஜையிலிருந்து வருத அதை உன் மேஜையிலிருந்து விழுத துணிக்கைகளையே நாங்கள் தின்னுமே என்று சொல்லி ஒரு வார்த்தை எடுத்து சொல்லுகிறார். ரொம்ப ஆழமான வார்த்தை அங்கு பேசுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே இயேசு சொல்லுகிறார், நான் இஸ்ரவேல் வீட்டார்களுக்கு வீட்டாருடைய இடத்தில் காணாமல் போன மக்களுடைய இடத்தில் நான் வந்திருக்கிறேன்.
அதே மாதிரி அவர் அங்கே சொல்லுகிறார், நான் அதை அப்பத்தை எடுத்து பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று அவர் எடுத்து சொல்லும் போது இந்த ஸ்திரீ அப்படியே விசுவாசத்தோட എന്നിട്ടും அவள் திரும்பி போகிறதில்லை. அங்கிருந்து சொல்லுகிறார், அவர் திருப்பியும் அவள் விசுவாசத்தோட சொல்லுகிறார், அந்த நாய்க்குட்டிகள் எஜமானர்களின் மேசையிலிருந்து வருகிற அந்த வீழுகிற துணிக்கைகளை தின்னுமே என்று சொல்லுகிறார். அப்பதான் இயேசு சொல்லுகிறார், நான் வாசிச்சு கேட்ட முதலாவது வாசிச்சு கேட்ட வசனம், ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது. இன்னைக்கு நம்மளோட விசுவாசத்தை பெருக செய்யட்டும். நம்முடைய மேல் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறதா அதை தாலந்துகளை பெருக செய்யட்டும். விசுவாசத்தில் வளர்ச்சி உள்ளவராய் மாற்றப்படட்டும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையின் நடுவில் இயேசுவினுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். அவர் நமக்கு விடுதலை அனுப்புவார் என்று நம்பட்டும். அவர் நம்மை வழி நடத்துவார் என்று நம்பட்டும். விசுவாசத்தோட இந்த ஸ்திரீ எப்படி அந்த விசுவாசத்தை வைத்திருந்தோ அதே மாதிரி நாம் விசுவாசத்தோட முன்னாடி கடந்து வரட்டும். இயேசு நம்முடைய விசுவாசத்தை பார்க்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் இந்த ஸ்திரீ, கானானிய ஸ்திரீ, அவளுடைய மகளுக்காக இயேசுவினிடத்தில் பணிந்து கொள்ளுகிறார். இயேசுவினிடத்தில் வந்து அதை உதவியை கேட்கிறார். நீர் எனக்கு எப்படியாவது ஒரு விடுதலை கொடு. இயேசு முதலாவது சும்மாவே இருக்கிறார், எதுவுமே சொல்லியதில்லை. அடுத்து நாய்க்குட்டிகளுக்கு பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற அப்பத்தை எப்படி நாய்க்குட்டிகளுக்கு கொடுப்பேன் என்று ஒரு கேள்வியை எழுப்பும் போதும் அந்த ஸ்திரீ விசுவாசத்தோடு திருப்பி சொல்லுகிறார், அந்த நாய்க்குட்டிகள் எஜமானன்களை நம்பி அந்த நாய்க்குட்டிகள் அந்த மேசைக்கு சுற்றிலும் இருக்கும். அந்த மேசையிலிருந்து வீழும் அப்ப துணிக்கைகளை அந்த நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொல்லி அங்கு சொல்லும் போது இயேசு அவளுடைய விசுவாசத்தை பார்த்திருக்கிறார். இயேசு பிரதியுத்தரமாக உன் விசுவாசம் பெரியது என்று, உன் விசுவாசம் பெரிது என்று அங்கே சொல்லுகிறார். அதனால உன் விருப்பத்தின்படி நீ விரும்பியது மாதிரி உன் மகளுக்கு ஒரு விடுதல் வேணும், அந்த வேதனையிலிருந்து ஒரு விடுதல் வேணும் என்று நீ விரும்பின மாதிரி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லும் போது அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானார்கள் என்று காணப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நாம் விசுவாசத்தோடு அவரிடத்தில் கடந்து வரட்டும். அநேகர் நம்மை விசுவாசத்திலிருந்து பிரிக்கலாம். அங்கே ஜெபிச்சுட்டு என்ன கிடைக்கும்?
இல்ல சபைக்கு போயிட்டு என்ன கிடைக்கும், நமக்கு என்ன லாபம், இல்லைன்னா ஆராதிச்சுட்டு என்ன பிரயோஜனம், இப்படிப்பட்ட சில வார்த்தைகள் நம்ம கிட்ட மக்கள் கேட்கும். நான் உறுதி வரையும் கர்த்தரோடு கடைசி வரையும் கர்த்தரோடு கூட ஆயிருக்கு. விசுவாசத்தோடு நம்முடைய பயணத்தை முன்னாடி கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பாதத்தில் நாங்கள் அமர்ந்து இருக்கிறோம். தேவனே, நீர் எங்களை தொடும், உம்முடைய பிரசன்னம் எங்கள் மேல் இறங்கி வரட்டும். நாங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்முடைய பாதத்தில் கடந்து வருகிறேன். தேவனே, நீர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துகிற தேவன், நீர் எங்களை கைவிடாமல் நேசிக்கிற தேவன். இந்த நேரத்தில் அப்பா ஒரு பெரிதான விசுவாசத்தை கொண்டு நிரப்பட்டும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்தவர். ஆண்டவரே, நாங்கள் உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். நீர்தான் எங்களுக்கு விடுதலை அனுப்புத தேவன், எங்களுக்காக வழியை திறக்குதவர் நீரே. இன்னைக்கு அப்பா யாரெல்லாம் வியாதியோடு பலவீனத்தையோடு இருந்து ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்கிறோம், அந்த மக்கள் மேலும் அந்த பிரசன்னம் இறங்கப்படட்டும். வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் குணமடையப்படட்டும். ஆண்டவரே, கட பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறட்டும். வழிகளை நீர் திறக்கப்படட்டும். ஒரு விடுதல் உண்டாக கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென்.